இதுவரையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்ற இடைத்தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் யாரும் பெற முடியாத வெற்றியை தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையிலான அமைக்கப்பட்ட இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சரித்திரத்தை படைத்து இந்தியாவிலேயே நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்ற ஒரு அணி என்கிற பெயரை திராவிட முன்னேற்ற கழகத்துறை தலைமையில் அமைக்கப்பட்ட இந்தியா கூட்டணி பெற்றது அது முடிந்து ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு வேட்புமணிகள் தாக்கல் செய்யப்பட்ட நாளிலிருந்தே தமிழ்நாட்டு அரசுக்கு தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அரசுக்கு இதுவரையிலே இந்தியாவில் வேறு எந்த ஆட்சிக்கும் இடைத்தேர்தல் நேரத்தில் வராத சேலஞ்சிங் சேலஞ்ச் எல்லாம் தளபதி மு க ஸ்டாலினுக்கு ஏற்பட்டு குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் விக்கிரவாண்டி தொகுதிக்கு மிக அருகாமை ஒட்டியதைப் போலவே இருக்கின்ற கள்ளக்குறிச்சியில் ஒரு சோக சம்பவம் நடைபெற்றது அது மிகப்பெரிய பூதாரமாக இந்தியா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் பாஜக தலைவர்களை ஆட்டம் போட்டு உதாகரமாக்கி ஏதோ பிரளமையும் ஏற்பட்டு விட்டதை போல அவருடைய மாநிலங்களில் நடைபெற்றதை எல்லாம் விட்டு இங்கே மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி இந்த இடைத்தேர்தலில் எப்படியாவது வெற்றி விட வேண்டும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை எப்படியாவது குலைத்து விட வேண்டும் என்ற திட்டத்தோடு செயல்பட்டார்கள் அதுபடி தேர்தலுக்கு இரண்டு நாட்கள் முன்பாக சென்னையிலே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கொலை அதற்கு அரசியல் சாயம் பூட்டப்பட்டு அதையும் அரசியலாக மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த தேர்தலில் ஆக்க முயற்சித்தார்கள் இந்த இரண்டு மிகப்பெரிய சேலஞ்சுக்கு மத்தியில் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நேர்மையான ஆட்சி இந்த மூன்று ஆண்டு காலம் அவர் ஆட்சி நடத்தியதை மக்கள் ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் சரி யார் எதிர்த்தாலும் சரி யார் தூற்றினாலும் சரி மக்களாகிய நாங்கள் இருக்கிறோம் உங்கள் மத்தியில் என்று நிரூபித்து காட்டிய அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில் இவ்வளோ பெரும் மகத்தான வெற்றியை தேடி கொடுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் வாழ்நாள் பூராவும் கடந்து கொடுக்கும் ஏனென்றால் இந்தியாவிலே ஒரு எந்த அரசியல் கட்சிக்கும் ஏற்படாத ஒரு எங்களுக்கு ஏற்பட்டது இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட மகத்தான வெற்றியை தேடிக்கொடுத்த மக்களுக்கும் உழைத்த கட்சி தொண்டர்கள் இவ்வளவு சேலஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா திமுகனுடைய தோழர்கள் கொஞ்சமும் சனுப்பில்லாமல் உறுதியோடு அதாவது திமுகவுக்கு சோதனை வந்தால் தொண்டர்கள் ஆர்த்து எழுவார்கள் என்பதை இந்த தேர்தலை நாங்கள் பார்த்தோம் தேர்தல் முடிந்து விட்டு வெற்றி பெற்றுவிடும் என்ற கணிப்பிலே போய் யாரும் உட்கார தலைவருக்கு ஒரு சோதனை வந்துவிட்டது என்று களத்தில் இறங்கி உயிரை வைத்து எவ்வளவோ அதுவரையில் பேசாத இழிமொழிகள்லாம் சொன்னார்கள் பத்தாயிரத்து ஐநூறு பேர் மக்கள் தான் கொண்ட ஒரு குற்றம் இந்த நாட்டை ஆளுவதா என்று எல்லாம் தூண்டிவிட்டு பேசியவர்கள் முகத்தில் கரியை பூசியிருக்கிறார்கள் இது தமிழ்நாட்டு அரசு மிகப்பெரிய அதாவது மக்கள் எப்பொழுதும் தெளிவாக வாக்களிக்கக்கூடியவர் நாங்கள் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள் இன்னொரு வெற்றியை நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவருக்கு கிடைத்திருக்கு அதோடு மட்டுமல்ல இந்த தேர்தலில் திமுக நகரத்தின் சார்பில் இரவு பாதலாக உழைத்து வாக்குகளை சேகரித்த எங்கள் இளைஞரணி இந்திய செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அவர் அரசியலில் கால் வெற்றினாலேருந்து எல்லா எங்களையும் வெற்றி வெற்றி மேல் வெற்றி ஆகவே இந்த இன்னொரு வெற்றியும் அவர் கிடைத்திருக்கிறது ஆகவே திமுக உடனே மிகுந்த ஒரு ரிலீஃபோடு இருக்க வேண்டும் ஏன்னா இந்த ஒரு மாத காலமாக எங்கள் மன கொடைச்சல் அந்த அளவுக்கு எல்லாம் சேர்ந்து கொடுத்தார் எல்லோரும் கொடுத்தார் பத்திரிகைகள் ஊடகங்கள் அரசியல்வாதிகள் எல்லோரும் கொடுத்தார் அத்தனையும் தாங்கி கொண்டு உழைத்த அத்தனை தொண்டர்களுக்கும் அனுப்பு நன்றி